இன்றைக்கி பாஸ்தா தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒட்டாமல் இருக்கும், அதுக்காண்டி தான். வெந்துருச்சு. எண்ணெய் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளி அரைச்சது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உரப்புக்கு தேவையானது பச்சை மிளகா போட்டிருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம். வேக வைத்த பாஸ்தா கலந்துக்கலாம். அதில் கொஞ்சம் கரம் மசாலா தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள். சூப்பரான பாஸ்தா ரெடி. கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பாஸ்தா ரெடி.